வணக்கம் ஆசிரியரின் உடன்பிறப்புகளே. உயிருக்கும் உடலுக்கும் என்ன தொடர்பு அப்படிங்கிற தலைப்பில் கொஞ்சம் சிந்திப்போம். உடல் இயங்குகின்றது அப்படின்னு சொன்னால் உயிர் இருந்தால் தான் உடல் இயங்கும், செயல்பட முடியும். அப்போ உயிர் அப்படிங்கிறது நம்முடைய இருதயத்தினுடைய செயல்பாடு தான். இருதயம் தன்னுடைய செயல்பாட்டை நிறுத்தி கொண்டால் உயிர் பிரிந்து விட்டது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த உயிர் ஆன்மா அப்படிலாம் பல கர்மா இப்படி பல நிறைய சொல்லுவாங்க. அந்த உயிர் பிரிந்து இன்னொரு உடலில் புகுந்து வாழும் இப்படிலாம் நிறைய சொல்லுவாங்க. ஆக ஒருவருக்கு உயிர் அப்படிங்கிறது அவருடைய இருதயத்தினுடைய செயல்பாடு தான். அப்போ உயிர் அவரவர் உடம்புல தங்கி நீண்ட நாள் இருக்க வேண்டும் என்றால் அவரவர் எண்ணங்களை நல்லபடியாக வைத்து கொள்ள வேண்டும். அப்போ எண்ணங்கள் நல்லாக இருந்தால் உடலும் நல்லாயிருக்கும். உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சுன்னு சொன்னால் அப்புறம் உயிர் ரொம்ப நாளைக்கு இருக்க முடியாது. ஒரு கட்டத்தில் படிப்படியாக உடல் நலிவுற்று கடைசியில் இருதயத்தினுடைய செயல்பாடும் அற்று போய் உயிர் பிரிய வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துவிடும். அதனால் உயிரும் உடலும் மிக மிக முக்கியம். அதை நம்ம மிக சரியாக கவனித்து கொண்டால், பராமரித்தால் நீண்ட நெடுங்காலம் ரெண்டும் செயல்பாட்டில் இருக்கும். அப்படி இல்லைன்னு சொன்னால் அப்புறம் அது சிக்கல் தான். இதை ஐயன் Thiruvalluvar எப்படி உருவகப்படுத்துகிறார், உவமைப்படுத்துகிறார் அப்படின்னா, அதிகாரம் 34 நிலையாமை, குறள் எண் 338, குடம்பை தனித்து ஒழிய புல் பரந்தற்று உடம்பொடு உயிரிடை நட்பு. உடம்புக்கும் உயிருக்கும் உள்ள நட்பு தொடர்பு என்ன அப்படின்னு கேட்டால், அது பறவைக்கும் கூட்டிற்கும் உள்ள தொடர்பை போன்றது. கூடு யார் கட்டுறா? பறவை தான் கட்டுறது கூட்டை.
அதை வந்து அந்த கூட்டை எப்படி பராமரிக்க வேணும் அப்படிங்கிறதையும் அந்த பறவை தான் செய்யணும். அப்படி சரியாக பராமரிக்கவில்லை என்றால் கூடு கலைந்துவிடும், பறவை பறந்துவிடும். இதுதான் செய்தி. ஆக கூட்டையும் பராமரிக்க வேண்டும், பறவையும் அதில் நீண்ட நாள் தங்க வேண்டும். அப்படி இல்லைன்னு சொன்னால் கூடு ஒன்று தானாக கலைந்துவிடும், அல்லது யாரோ ஒருவரால் கலைக்கப்பட்டுவிடும், பறவை பறந்துவிடும். ஆகையினால் கூட்டை வந்து பத்திரமா பார்த்துக்கணும். அது மாதிரி மனிதர்கள் வந்து என்ன செய்யணும், அந்த கூடு போன்ற உடலை பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும். அப்படி பார்த்துக்கிட்டா அந்த பறவை போல் உயிர் வந்து நீண்ட நாள் இங்கே தங்கும். அப்போ நீண்ட நாள் ஒரு நீண்ட நெடிய வாழ்வு வாழ முடியும் அப்படிங்கிறத தான் இந்த நேரத்தில் நம்ம சிந்திக்கிறோம். இப்போ இந்த நேரத்தில் ஒரு அருமையான வளரும் நினைவுகள் தகவலையும் கொஞ்சம் சிந்திப்போம். நேற்றைக்கு முதல் நாள் என்னுடைய அத்தை நாச்சம்மாள் அவர்கள் இயற்கை எய்துவிட்டார். அவருடைய உடம்பிலிருந்து உயிர் பிரிந்து விட்டது, அல்லது அவருடைய இருதயம் ஓய்வு கொண்டது, இதயம் துடிப்பதை நிறுத்திவிட்டது. ஆனால் இதில் வந்து யாரும் பெருசாக வருத்தப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. ஏன்னா அத்தை வந்து ஒரு நீண்ட நெடிய வாழ்வு வாழ்ந்து விட்டார். ஏறத்தாழ ஒரு 90 கடந்து விட்டார். மகன், பேரன், பேத்திகள், கொள்ளு பேரன் பேத்திகள் இப்படி எல்லாத்தையும் பார்த்துட்டாங்க. அதனால் வந்து அவர்கள் மகிழ்ச்சியாக விடைபெற்று சென்றார். ஒன்றும் வருத்தமே இல்லை. அதனால் உறவுக்காரங்க தான் வருத்தப்பட்டாங்க, இன்னும் கொஞ்ச நாள் இருந்திருக்கலாமே. அந்த இறுதி சடங்குகளெல்லாம் பார்த்தா அவருடைய மருமகள் நல்லா கவனிச்சுக்கிறாங்க. அந்த இதெல்லாம் செய்வாங்க, சடங்குகள் செய்வாங்க. எண்ணெய் வச்சு குளிப்பாட்டி அரப்பெல்லாம் வச்சு சேக்காத்தூள் போட்டு இறந்த உடலுக்கும் அது போல் முறைகள்லாம் செஞ்சு தான் வந்து இறுதி காரியத்தை செய்கிறாங்க. அது மாதிரி அந்த நேரங்களில் பார்த்தா உறவினர்கள்லாம் வந்து சில சடங்குகள் செய்கிறாங்க. அப்போ தான் வந்து மற்றவங்களுக்கெல்லாம் தெரியுது யார் யார், மகன் யார், மகள் யார், மருமகள் யார், பேரன் பேத்திகள்லாம் யார் யார் அப்படிங்கிறதெல்லாம் வந்து தெரியுது. அப்படி வந்து ஒரு நல்ல முறையில் எல்லா சடங்குகள்லாம் செய்து ஊர்வலமாக எடுத்து சென்று மயானத்தில் கொண்டு போய் எரியூட்டப்பட்டது. அப்படியே மயானமாகத்துக்கு செல்லும் பொழுதெல்லாம் வந்து தாரை தப்பட்டைகள் இசை முழங்க வானவேடிக்கை நிகழ்த்த உறவினர்கள் சொந்த பந்தங்கள் அனைவரும் ஊர்வலமாக சென்று அவருடைய இறுதி காரியத்தை முடித்தது.
அவருக்கு சிறப்பை சேர்த்தது. அதிலிருந்து தெரிந்து கொள்ளலாம் அவர் எப்படிப்பட்ட வாழ்வு வாழ்ந்தார், அவனுடைய மகன்கள் பேரன் பேத்திகள்லாம் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத அதை வச்சே தெரிஞ்சுக்கலாம். இதுதான் ஒரு உண்மை, அவ்வளோதான். அப்படி இல்லாமல் ஏதோ வாழ்ந்தோம் போனோம் அப்படின்னு சொன்னால் அது அவ்வளவு சிறப்பை தராது. ஆகையினால் இது நிகழ்ச்சி நிகழ்வு. இப்போ அந்த நிகழ்வில் கலந்துக்கிட்டு என்னுடைய பங்கு அதையெல்லாம் வந்து நம்ம கடமை நிறைவேற்றினோம். அத்தையோட பழகிய வாழ்ந்த நாட்களை நமக்கு அவ்வளோ எளிதில் மறக்க முடியாது. எங்களுடைய பள்ளி காலங்களில் சின்ன வயசில் விடுமுறை விட்டால் அத்தை வீட்டுக்கு போவோம். அத்தை வீட்டில் போயிட்டு அங்கே ஒரு வாரம் பக்கம் தங்கியிருப்போம். அத்தை நன்றாக கவனித்துக் கொள்வார். மாமாவும் அப்படித்தான் நல்லா கவனிச்சுக்குவாங்க. மாமாவுடைய பசங்களும் எங்களை வந்து நல்லா கவனிச்சுக்குவாங்க. அவங்களுக்கு தோட்டம் துறவுகள் இருக்கும், வயல்வெளிகள் அங்கெல்லாம் அழைச்சிட்டு போவாங்க. தண்ணி எப்போது அந்த வாய்க்காலில் போயிட்டுருக்கோம், அங்கெல்லாம் போய் சுற்றி பார்த்து விளையாடுவோம். எப்பொழுதும் அந்த ஒரு இயற்கை காட்சிகள் கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். இப்படி ஊருக்கு போகும் பொழுது அந்த ஒரு ரயில்வே தண்டவாளங்களை கடந்து போக வேண்டும். புகை வண்டி போக்குவரத்தெல்லாம் நடக்கும். அப்போ அவ்வளோவா இல்லை, பெரும்பாலும் அந்த கேட்டு திறந்து தான் இருக்கும், எப்போயாச்சும் மூடி இருக்கும். அப்போ ரயில் போகிறதையெல்லாம் நாங்கள் பார்த்து ரசிப்போம். இப்பொழுது பார்த்தா அந்த பாதை வந்து அடிக்கடி ரயில் வண்டி போயிட்டுருக்கு. எலக்ட்ரிஃபிகேஷன் மின் பாதையாக மாற்றிட்டாங்க. நிறைய ரயில்கள் அதிவிரைவாக சட்டக் சட்டக் சட்டக்கடன்னு போகிறதெல்லாம் பார்க்குறோம். அந்த மலரும் நினைவுகள்லாம் வந்துச்சு. அதை அவங்களோட பகிர்ந்துக்கிறதுல எனக்கு கொஞ்சம் மகிழ்ச்சி. இருந்தாலும் அத்தை இருந்தது கொஞ்சம் துயரம்தான். இருந்தாலும் பெரிய அளவுக்கு ஒன்றும் வருத்தப்படுறதுக்கு ஒன்றும் இல்லைன்னு தான் சொல்லணும். ஏன்னா அவங்க ஒரு நீண்ட நெடிய வாழ்வு வாழ்ந்துட்டாங்க. யாருக்கும் பெரிய அளவில் தொல்லையும் கொடுக்கல. நேற்று வரைக்கும் ஓரளவுக்கு பேசிகிட்டு இருக்கிறாங்க, இன்றைக்கி ஓய்வு எடுத்துட்டாங்க, அவ்வளோதான். அந்த மாதிரியான ஒரு நிறைவான ஒரு வாழ்வு வாழ்ந்தாங்க. ஆக குடம்பை தனித்து ஒழிய புல் பரந்தற்றே உடம்பொடு உயிரிடை நட்பு. பறவை கூட்டிலேருந்து பறந்து போவது போல தான் மனிதர்கள் உடம்புலேருந்து உயிர் பிரிந்து போகுது அப்படின்னு ஐயன் Thiruvalluvar இந்த நிலையாமை அதிகாரத்தில் ஒரு அருமையான அறிவுரை சொல்றார். அதனால் கூடு வந்து எந்த அளவுக்கு பாதுகாப்பு இருக்குதோ அந்த அளவுக்கு தான் வந்து பறவை அங்கே இருக்கும், உயிரும் அப்படி தான் இருக்கும். அதனால் இதையெல்லாம் வந்து நம்ம சிறப்பாக வச்சுக்கிட்டோம்னு சொன்னால், பராமரித்தோம்னு சொன்னால் நாம் நீண்ட நாள் மகிழ்ச்சியாக வாழலாம், அடுத்தடுத்த தலைமுறைக்கு பார்க்கலாம், நம்முடைய மக்களோடு நாம் மகிழ்ச்சியாக பழகலாம், வாழலாம் அப்படிங்கிறது தான் இந்த நேரத்தை நம்ம சிந்திக்கிறோம். இந்த உடலுக்கும் உயிருக்கும் உள்ள தொடர்பு தகவல்கள், திருக்குறள் விளக்கம், மலரும் நினைவுகள் உங்களுக்கு ஓரளவுக்கு பிடித்திருக்கும், சிந்திக்கினை தூண்டும் என்று நான் நம்புகிறேன். இது போல் ஏராளமான தகவலுக்கு Asiriyar Nagulsamy யூடியூப் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் பயன்பட்டும். உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள். மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு. நன்றி, வணக்கம்.